வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்திலும் உங்கள் ராசிக்குள்ளும் உங்கள் ராசியினுடைய 2ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ளரும் பயணம் செய்யக்கூடிய சந்திரன் அப்படின்னு பார்க்கிறோம். நார்மலாக 12ஆம் இடத்தினாலே தன விரயத்தை கொடுக்கக்கூடியவர். அதே தன விரயத்தை கொடுக்க உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார். அதே போல் 2ஆம் இடத்துக்கு சந்திரன் போகும்போது எகேன் தன விரயமாக இருக்கும் என்பதிலே மனதில் வைத்துக்கொண்டால் இந்த வாரத்தின் பொருளாதாரம் புரிந்து கொண்டு இருப்போம். வரவு அதற்கேற்ற செலவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். வரவுக்கேற்ற செலவு இருந்தால் போதும் சார், எக்ஸ்ட்ராவாக எதுவும் வேண்டான்னா ஆமாம் சார், எக்ஸ்ட்ரா ஒன்றும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கையில் போட்டேன், கையில் இருக்கிற காசை பையில் போட்டேன், காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டுன்னு மனசில் வச்சுக்கிட்டா போதும். சகோதர வழியிலே சில மன வருத்தங்கள் கொடுக்கக்கூடிய வாரமாக இருந்திருப்பதனாலே கொஞ்சம் வார்த்தைகள் எல்லாம் பார்த்து பேசுவது நல்லது. தாயாருடைய உடல் நலத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்துவது அதிகமாக தேவை. திருமணத்துக்கு வரம் தேடும் முயற்சிகளிலே கொஞ்சம் பொறுமையை அவசியமாக கடைபிடிக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் பண்ணால் இந்த வாரத்திலே கொஞ்சம் சுபிட்சத்தை பார்க்க முடியும். சிலருக்கு வீட்டை மாற்ற முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த ஓரம் மட்டும் அதை ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா நல்லது. இந்த வாரம் அந்த வேலையை செய்ய வேண்டாம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரம் என்பதனாலே கொஞ்சம் உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். புதிய வேலைக்கு முயற்சி செய்வர்கள் அதற்கான அப்ளிகேஷன்லாம் பண்ணி பொறுமையை மட்டும் பண்ணிட்டா போதும். பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள், வரக்கூடிய பதவிகள் அனைத்தும் வந்து சேரும் அப்படிங்கிறத நல்லா மனசில் உரு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அழகாக நடந்துடுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். புதிய முதலீடுகள் எதுவும் இப்போது செய்யாமல் இருக்கிறதே போதும், அதை வச்சுக்கிட்டு போட்டினா போதும். கடன் கொடுக்கறதும் வேண்டாம், கடன் வாங்குறதும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ரூலை இந்த வாரம் அப்ளை பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துடைய சூக்ஷமம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா தேவைக்கேற்ற பலன் கிடைக்கிறதுக்கு பணத்தினால கஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கேட்டிருந்தேங்க, ஆனால் செலவு ஜாஸ்தி இருக்குது, செலவுக்கான பணம் வரலை அப்படின்னு ஒரு அலுப்பு தட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அலுவலகத்தை செல்லும் பெண்களுக்கு தன் பணிகளை விட்டுட்டு மற்ற பணிகளெல்லாம் செய்ய வேண்டிய காரியமாக இருக்கும். என் வேலையை செய்கிறதுக்கே நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு மன போராட்டத்தோட ஒரு வாரத்தை தள்ளணும்னா இந்த வாரம் தான் அப்படி அமையப்போகுது. ஆனாலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் சில பல விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகிறது. ஒன்று, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது. அவசியம் பிரதோஷத்துன்னு சிவ வழிபாடு செய்யுங்க. அந்த சிவ வழிபாடினால் வரக்கூடிய பலன் உங்களுக்கு கன்ஃபார்மாக கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி செய்து கொடுத்து விடுவார். அப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்குடைய ஹோலி அப்படிங்கிற நாளில் நீங்கள் உற்சாகத்துடன் அனைவரும் பங்கு கொள்ளும் போது அந்த உற்சாகத்தின் பிரதிபலனாக உங்களுக்கு மனதிலே சந்தோஷம் வரும் அப்படிங்கிறதும் புரிகிறது. வெள்ளிக்கிழமை அவசியம் காரடையான் நோன்பு அப்படிங்கிற நோன்பு இருப்பதனாலே வரக்கூடிய ஆயுள் விருத்தி அப்படிங்கிற விஷயம் நடக்க போகிறது. அதனாலே அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை ஹஸ்த நட்சத்திரத்தின் போது விநாயகர் வழிபாடு அவசியமாக செய்தார்களானால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், வாழ்க்கையிலிருந்து வரக்கூடிய அஷ்டமத்தின் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எஃபர்ட் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய அந்த எஃபர்ட்லெஸ் ஜேர்னி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜேர்னியை கொடுக்கணும்னா இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் எவ்வளோ தூரம் நீங்கள் பிள்ளையார் வழிபடுகிறீர்களோ அவ்வளவும் உங்களுக்கு வாழ்க்கையில் பலனாக மாறும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 4, 6 என்பதும், அதிர்ஷ்ட தேவதையாக மகாவிஷ்ணுவை திங்கட்கிழமை ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவதும் ரொம்ப நல்லதுங்க. வாழ்க வளத்துடன்.